தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சங்கடன் ஸ்ரீஜன் அபியான் எனப்படும் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்க கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகையில் மாவட்ட தலைவர் கணேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளரும் முன்னாள் ராஜஸ்தான் மாநில மகளிர் ஆணைய தலைவருமான ரெஹானா ரியாஸ் ஜெஸ்ஸி கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ரெஹானா, நீலகிரி மாவட்டத்திலிருந்து 6 பேரை தேர்வு செய்து வரும் 8ஆம் தேதிக்குள் தலைமைக்கு அனுப்ப உள்ளதாகவும் கூறினார்.
ഫൈനൽ റിപ്പോർട്ട് സബ്മിറ്റ് ചെയ്യുമ്പോഴത്തേന് 6 പേര് കൊടുക്കും. 6 പേരിൽ ഒരു സ്ത്രീയുടെ പേരുണ്ടായിരിക്കും, അത് മാൻഡേറ്ററി ആണ്. ഒരു SC ആണോ ST ആണോ ഇവിടെ ഏതാണ് പിന്നെ കൂടുതലെന്ന് എനിക്കറിയാൻ വയ്യ, ഏത് കമ്മ്യൂണിറ്റിയാണ്.
வடசென்னை கிழக்கு மாவட்டத்திற்கான கூட்டம் ராமச்சந்திர குன்ஷியா தலைமையில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முறையாக பணியாற்றாத மாவட்ட தலைவர்களை மாற்றிவிட்டு புதிய மாவட்ட தலைவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார்.
The BJP has a motive to eliminate the DMK, Congress and opposition vote so that they can win the election. We are strongly opposing it and we will opposing the move of the government to the two-thirds.
கன்னியாகுமரியில் கேரளாவை சேர்ந்த அனில் போஸ் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிக இடங்களை கேட்டு பெறுவோம் என்று கூறினார்.
പാർട്ടി വർക്കേഴ്സിനോട് village level, panchayat level, block level എല്ലാം വിസിറ്റ് பண்ணி 1 വീക്ക് മേലെ ഇവിടെ സ്റ്റേ பண்ணி ഒപ്പീനിയൻ കളക്ട് ചെയ്ത് ഒരു റിപ്പോർട്ട് സബ്മിറ്റ് ചെയ്യും. ആ സബ്മിറ്റ് ചെയ്യുമ്പോൾ വുമൺ റെപ്രസെന്റേഷൻ, SC.
இதேபோல் சங்கதன் ஸ்ரீஜன் அபியான் திட்டத்திற்கு பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ள கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டத்திற்கு சென்றடைந்தார். அப்போது அவருக்கு விமான நிலையத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் நிர்வாகிகளின் கருத்துக்களை பெற்றுக்கொண்டார்.
నిర్దిష్టమైన అభిప్రాయంతో డిసిసి అధ్యక్షులు ఎన్నుకోవాలనే ఉద్దేశంతో ఒక కమిటీని ఏర్పాటు చేయడం జరిగింది. అందులో భాగంగానే.